திருச்சி மாநகரத்திற்கு செல்கின்ற அன்பர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆற்றுப்பாலத்தில், அதாவது காவிரியிலோ கொள்ளிடத்திலோ பயணித்தால் இந்த ஸ்ரீரங்கம் ஆலயத்தை தரிசிக்க முடியும். அற்புதமாக பிரமிக்கத்தக்க வகையில் உயர்ந்தோங்கி காணப்படுகிற அந்த கோபுரத்தை கண்டவுடனே ரங்கா ரங்கா என்று பக்தர்கள் மனம் அந்த பெருமாளை நினைத்து நெகிழும். அப்பேற்பட்ட அரங்கநாதர்தான் இந்த திருச்சி நகரத்தின் மிகப்பெரிய அடையாளம். அந்த ரங்கநாதரை அனுதினமும் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக பாரத தேசம் மட்டுமல்ல, உலகின் பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து குவிகிறார்கள். சயன கோலத்தில் காணப்படுகிற அந்த பெருமாளை தரிசித்து அவரது அருளை பெற வேண்டும் என்பதற்காக அந்த பெருமாளுக்கு முன்னால் நின்று தங்களது பிரார்த்தனைகளை தெரிவித்து அந்த அரங்கனை மனம் குளிர தரிசிக்கிறார்கள். இப்பேற்பட்ட சிறப்பு இந்த திருச்சி மாநகரத்துக்கு மட்டுமே உண்டு. வைணவத்திலே கோவில் என்று சொன்னால் அது ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தை மட்டுமே குறிக்கும். வைணவத்தில் மிகப்பெரிய ஆலயமாக கருதப்படுகிறது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயம். 108 வைணவ திருத்தலங்களுள் முதன்மையான பாடல் பெற்ற தலமாக இந்த ஸ்ரீரங்கம் போற்றப்படுகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய ராஜகோபுரத்தை கொண்ட ஆலயம் இது. இந்த ஆலயமானது சுமார் 600 ஏக்கர் நிலத்தில் தீவு நகரத்தில் காணப்படுகிறது. தீவு நகரம் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? காவிரிக்கும் கொள்ளிடத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த ஆலயம் அமைந்திருப்பதனால் இந்த ஆலயம் மிக அற்புதமாக வருகின்ற பக்தர்களை கவர்கிறது.
இந்த ஆலயத்திலே 21 விமானங்கள், 7 சுற்று மதில்கள், ஏராளமான மண்டபங்கள், ஏராளமான திருச்சந்நிதிகள் என்று மிக விமரிசையாக ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திலே அமைந்திருக்கிற 7 மதில் சுற்றும் 7 உலகங்கள் என்று போற்றப்படுகிறது. நாம் சொல்கிறோம் அல்லவா, பூலோகம் புவர்லோகம் என்று 7 உலகங்களைச் சொல்வது போல இந்த 7 மதில் சுற்றுகளும் ஆலயத்தில் குறிப்பிடப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலே எப்போது பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டம் காணப்படும். இந்த ஆலயத்தில் காணப்படுகின்ற இந்த ரங்கநாதருக்கு ஓய்வு என்பதே கிடையாது. இந்த ரங்கநாதர் எப்படி ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டார்? புராணம் சொல்கிற கதையை பார்ப்போமா? பிரம்மதேவனின் தவத்தால் திருப்பாற்கடலில் இருந்து தோன்றியவர் இந்த ரங்கநாதர். இன்றைக்கு நாம் தரிசிக்கிற இந்த ரங்கநாதர் சுயம்பு திருமேனி என்று சொல்லப்படுவதுண்டு. பிரம்மதேவனுக்கு கிடைத்த இந்த ரங்கநாதருக்கு நித்திய பூஜை செய்வதற்காக சூரிய பகவானிடம் சொன்னான். அந்த சூரிய பகவானிடம் இருந்துதான் இந்த ரங்கநாதர் வழிபாடானது துவங்கியது. பிற்காலத்தில் சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இக்ஷ்வாகு தன் தலைநகர் அயோத்திக்கு இந்த ரங்கநாதரை எடுத்துச் சென்றான். அயோத்தியிலே ரங்கநாதர் வழிபாடு நித்தமும் நடந்தது. சூரிய குலத்திலே பின்னாட்களில் அவதரித்த ராமபிரான் இந்த விக்கிரகத்தை வணங்கியிருக்கிறார். தனக்கு பட்டாபிஷேகம் நடக்கின்ற வேளையில் தனது போருக்கு பெரும் உதவியாக இருந்த விபீஷணனுக்கு ஏதேனும் பரிசளிக்க வேண்டும் என்று ராமபிரான் விரும்பினார். ஒருவருக்கு பரிசளிக்க வேண்டுமென்றால் அந்த பொருள் என்றென்றும் நினைவில் கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். எதை கொடுக்கலாம் விபீஷணனுக்கு என்று ராமபிரான் யோசிக்கிற போது இந்த ரங்கநாதர் நினைவுக்கு வந்தார். இந்த ரங்கநாதர் திருமேனியை விபீஷணனுக்கு ராமபிரான் பரிசளித்தார். ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் வைத்தார். இந்த ரங்கநாதர் விக்கிரகத்தை தலையில் சுமந்து செல்ல வேண்டும். எங்கேனும் கீழே வைத்துவிட்டால் அந்த விக்கிரகமானது அங்கேயே நிலை கொண்டுவிடும் என்று ராமபிரான் சொன்னார். அதன்படி இந்த ரங்கநாதரை சுமந்து கொண்டு அயோத்தியில் இருந்து இலங்கை நோக்கிச் செல்ல ஆரம்பித்தான் விபீஷணன்.
இறைவனின் கணக்கு வேறாக இருக்கும்போது இந்த விக்கிரகம் இலங்கைக்கா செல்லும்? திருச்சிராப்பள்ளி பகுதியை கடக்கிற போது ஒரு மாலை நேரம் வந்தது. தனது அனுஷ்டானங்களை முடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த விக்கிரகத்தை எவரிடம் கொடுக்கலாம் என்று விபீஷணன் காவிரிக்கரை ஆற்றில் தேடுகிற போது ஒரு சிறுவன் தென்பட்டான். அந்த சிறுவனை அருகே அழைத்து இந்த விக்கிரகத்தை கொடுத்து, நான் நீராடி அனுஷ்டானம் முடிக்கிற வரை இந்த விக்கிரகத்தை நீ சுமந்து கொண்டிருக்க வேண்டும், தப்பித்தவறி மணலில் வைத்து விடாதே என்று சொல்கிறான். வந்த சிறுவன் சாதாரணப்பட்டவனா? விநாயகப் பெருமானே, இந்த ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விக்கிரகத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறார் அல்லவா? விபீஷணன் அனுஷ்டானம் செய்வதற்கு சென்றான். இந்த விக்கிரகத்தை அதுவரை சுமந்திருந்த அந்த சிறுவன் சற்று நேரத்தில் மணலில் இறக்கி வைத்தான். அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு விபீஷணன் வந்தால் விக்கிரகமானது மணலில் காணப்படுகிறது. அந்த சிறுவனும் அருகே நின்று கொண்டிருக்கிறான். விபீஷணன் கோபத்தோடு அந்த சிறுவனை கடிந்து கொண்டு இந்த விக்கிரகத்தை எடுக்க முயல்கிறான். வரவில்லை. அந்த விக்கிரகம் நிலை கொண்டு விட்டது. கோபத்தில் அந்த சிறுவனை துரத்துகிற போது அந்த சிறுவன் விநாயகராக காட்சி தருகிறான். அந்த சிறுவனை விபீஷணன் குட்டிய காரணத்தினால் அந்த விநாயகப் பெருமான் சிரசில், அதாவது தலையில் விபீஷணன் கைப்பட்ட தழும்பு இன்றைக்கும் காணப்படுகிறது. இந்த விநாயகர்தான் உச்சி பிள்ளையாராக மலைக்கோட்டையில் குடிகொண்டிருக்கிறார். மணலில் நிலை கொண்டு விட்டார் ரங்கநாதர். அவருக்கு ஆலயம் அமைக்க வேண்டாமா? அந்நாட்களில் சோழ தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த தர்மவர்ம சோழன் என்பவன் ஒரு சிறு ஆலயம் கட்டினான். பின்னாட்களில் ஆற்று வெள்ளத்தின் போக்கால் மணல் மூடி அந்த ஆலயம் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. பிற்காலத்தில் வந்த சோழன் ஒருவன்தான் இந்த மணல் மூடிய ஆலயத்தை கண்டுபிடித்து தற்போது நாம் தரிசிக்கின்ற ஆலயத்தை கட்டியிருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தை கட்டிய சோழன் பெயர் கிள்ளிவளவன் என்று அறியப்படுகிறது. ஒரு கிளிதான் இந்த இடத்தில் ஆலயம் மறைந்திருக்கிறது, ரங்கநாதர் இங்கேதான் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்று ஒரு வாக்காக திரும்ப திரும்ப இந்த கிள்ளி வளவனுக்கு சொன்ன காரணத்தினால் அந்த சோழ மன்னனே கிளி சோழன் என்று அழைக்கப்படுகிறான். தற்போது நாம் தரிசிக்கின்ற ஆலயத்தை அமைத்துக் கொடுத்தவன் கிளி சோழன் என்று அழைக்கப்படுகிற கிள்ளிவளவன்.
12 ஆழ்வார்களுள் பெரும்பாலான ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேச திருத்தலம் இது. இந்த திருத்தலத்திலேதான் ராமானுஜருக்கு வைகுந்த பதவி கிடைத்ததாகச் சொல்லப்படுகிறது. ராமானுஜரது உடலை அவரது சீடர்கள் பத்மாசனத்தில் அமர்த்தி இங்கே அடக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த ஸ்ரீரங்கம் ஆலயத்தின் சிறப்புகளை அத்தனை சுலபத்தில் சொல்லிவிட முடியாது. நமது பாரத தேசம் அந்நியப்படை ஆக்கிரமிப்பால் கஷ்டப்பட்ட காலங்களை கணக்கெடுத்தால் அது பெரிதாக நீளும். அந்நிய படையினர் இந்த ஸ்ரீரங்கம் ஆலயத்தை 2 முறை கொள்ளையடிக்க முயன்றிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஏற்பட்ட உயிர்ச்சேதமும் பொருட்சேதமும் இன்றைக்கும் வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை காப்பதற்காக எத்தனையோ வைணவர்கள் ஆணென்ன பெண்ணென்ன அனைவரும் இணைந்து இந்த ஆலயத்தை காக்க முயன்று அந்நிய படைகளின் ஆயுதங்களுக்கு பலியாகி இருக்கிறார்கள். இந்த ஆலயம் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் சிந்திய இரத்தம்தான் இந்த ஆலயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் அரங்கனை வணங்குகின்ற ஒவ்வொரு நேரத்திலும் இந்த ஆலயத்திற்காக உயிர் நீத்த அந்த புண்ணிய ஆத்மாக்களையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். வைணவத்திலே இந்த ஆலயம் பெரிய கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கிற ரங்கநாதர் பெரிய பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தின் தாயார் பெரிய பிராட்டியார் என்று அழைக்கப்படுகிறார். அதுபோல பெரிய கருடன், பெரிய திருமதில், பெரிய கோபுரம் என்று ஸ்ரீரங்கத்தில் எல்லாமே பெரிய என்கிற அடைமொழியுடன் காணப்படுகிறது. இந்த ஆலயத்திலேதான் கம்பராமாயணத்தை அரங்கேற்றினார் கம்பர் பெருமான். அந்த கம்பராமாயணம் அரங்கேறிய மண்டபத்தை இன்றைக்கும் நாம் தரிசிக்கலாம். பெருமாள் அலங்கார பிரியர். அலங்கார பிரியரான இந்த ரங்கநாதருக்கு ஆண்டு முழுவதும் திருவிழா நாட்கள்தான். அதில் சிறப்பான திருவிழா என்று சொல்லப்படுவது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி வருடா வருடம் 21 நாட்கள் சிறப்பு திருவிழாவாக ஆலயத்தில் கொண்டாடப்படுகிறது.
இதைத் தவிர இன்னும் சிறப்பான திருவிழா என்று சொன்னால் 3 பிரம்மோற்சவங்களை குறிக்கலாம். சித்திரை மாதம், தை மாதம், பங்குனி மாதம் என 3 மாதங்களில் பிரம்மோற்சவங்கள் வெகு விமரிசையாக களை கட்டும். இந்த ஆலய திருவிழாக்களுள் இன்னொரு முக்கியமான திருவிழா ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்று சொன்னாலே நம் அனைவருக்கும் காவிரிதான் நினைவுக்கு வரும். இந்த காவிரியை மையப்படுத்திதான் ஆடிப்பெருக்கு திருவிழா தமிழகம் முழுக்க நடைபெறும். ஆடிப்பெருக்கு நாளில் ஆலயத்தின் உற்சவரான நம்பெருமாள் அம்மா மண்டபம் எழுந்தருள்வார். இந்த அம்மா மண்டபத்தில் காவிரி தாய்க்கு தன் சார்பாக சீர் வழங்குவாராம். ஆடிப்பெருக்கு தினத்தில் நம் சகோதரிகளுக்கு நாம் சீர் வழங்குவதில்லையா? அதுபோல சகோதரியான காவிரி தாய்க்கு நம்பெருமாள் சீர் வழங்குவார். என்னென்ன சீர் தெரியுமா? பட்டுப்புடவை, வளையல், குங்குமம், வெற்றிலை, சந்தனம் என்று மங்கள திரவியங்களை சீராக இந்த ஆற்றில் விடுவார்களாம். இதற்காக இந்த சீர் பொருட்களை யானை மீது கொண்டு வந்து ஆற்றுக்கு அர்ப்பணிப்பார்கள். காவிரி என்று சொன்னாலே துலா மாசம் விசேஷம். துலா மாசம் என்பது ஐப்பசி மாதத்தை குறிக்கக்கூடியது. ஐப்பசி மாதத்தின் 30 நாட்களிலும் தங்க குடத்தில் காவிரி நீரை யானை மீது சுமந்து வந்து இந்த ரங்கநாதருக்கு அர்ப்பணிப்பார்கள். மற்ற நாட்களில் கொள்ளிடம் நீர் பயன்படுத்தப்பட்டாலுமே இந்த ஐப்பசி மாதத்தின் 30 நாட்களிலும் காவிரி தாய்தான் இந்த அரங்கனை ஆராதிக்கிறாள்.
கருண.
ஆலயத்திலே 7 நாச்சியார்கள்: ஸ்ரீதேவி, பூதேவி, ரங்கநாச்சியார், துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி, கமலவல்லி, கோதை நாச்சியார் என்கிற 7 நாச்சியார்கள். வைணவத்திலே மிகுந்த பற்று கொண்டவன் குலசேகர ஆழ்வார். இந்த குலசேகர ஆழ்வார் சரிதத்தை நாம் பார்க்கத் துவங்கினால் எத்தகைய பெருமாள் பக்தி அவருக்கு இருந்தது என்பதை நாம் உணர முடியும். அவர் தன் மகளான சேரகுலவல்லியை இங்கு பெருமாளுக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த ஆலயத்திலே அரங்கநாதருக்கு குலசேகர ஆழ்வார் மாமனார் முறை.
அதே போல கோதை நாச்சியாரை திருமணம் செய்து வைத்த காரணத்தினால் பெரியாழ்வாரும் ஒரு விதத்தில் மாமனார் முறை. இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கிற உற்சவர் பெருமாள் நம்பெருமாள் என்று பார்த்தோம். இந்த நம்பெருமாள்தான் வீதிவலம் காணக்கூடியவர். ஆலயத்தின் திருவிழா நாட்களில் இவருக்கு விமரிசையாக அலங்காரம் செய்வார்கள். மாதா மாதம் வரும் ஏகாதசி மற்றும் அமாவாசை தினங்களில் இந்த நம்பெருமாள் லுங்கி அணிந்து இவருக்கு ரொட்டியானது நிவேதனம் செய்யப்படுகிறது. கேட்பதற்கே ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? லுங்கி, ரொட்டி, என்ன காரணம்? டில்லியை ஆண்டு கொண்டிருந்த ஒரு பாதுஷா, ஒரு இஸ்லாமிய மன்னனின் மகள் இந்த நம்பெருமாள் மீது தீராத அன்பு கொண்டு இந்த பெருமாளையே அடைந்திருக்கிறார். இந்த இஸ்லாமிய பெண்ணை ஏற்றுக்கொண்டு அவளுக்கும் அருள் செய்யும் விதமாக மாதா மாதம் வரும் ஏகாதசி மற்றும் அமாவாசை தினத்தில் இந்த நம்பெருமாளுக்கு இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான வழிபாடு. அவரவர் இருக்கும் இடம்தான் சொர்க்கம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த அரங்கநாதர் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த காவிரியும் கொள்ளிடமும் அவரை நித்தமும் ஆராட்டுகின்றன. ஸ்ரீரங்கம் ஆலயத்தில் பாஞ்சராத்திர முறைப்படி ஆகம பூஜைகள் நித்தமும் நடைபெற்று வருகின்றன. ஆலயத்திலே விசேஷங்கள் என்று சொன்னால் எண்ணற்றவை. ஆனி மாதம் தைலாபிஷேகம் மற்றும் பவித்ரோற்சவம், மாசி மாத தெப்பத் திருவிழா 10 நாள் பெருவிழா, தமிழ் மற்றும் ஆங்கில வருட பிறப்பு தினங்கள் என்று எண்ணற்ற தினங்கள் திருவிழாவாக விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. இந்த ஆலயத்திலே அரங்கன் மூலவர் திருவடிவம் சுதை என்பதால் திருமஞ்சனம் கிடையாது, அதாவது அபிஷேகம் கிடையாது. ஆலயத்திலேயே இயற்கை மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட தைலக்காப்பு மட்டும் விசேஷ தினங்களில் சாற்றப்படுகிறது.
நேர்த்திக்கடன் என்று சொன்னால் பக்தர்கள் துளசி மாலைகளையும் மலர் மாலைகளையும் வாங்கிச் சென்று அணிவிக்கிறார்கள். இந்த மாலைகள் அரங்கனுக்கு அணிவிக்கப்படவில்லை என்றாலுமே அரங்கன் சந்நிதியை அடைகிறது. வெண்ணெய் பூசுதல், குங்குமப்பொடி சாற்றுதல், பெருமாள் மார்பிலும் திருமார்பிலும் சந்தன குழம்பு அணிவித்தல் என்று நேர்த்திக்கடன்கள் பல வகைகளில் உண்டு. இந்த ஆலயத்திற்கு வருகிற பக்தர்களுக்கு அன்னதானம் செய்தும் பரிகாரம் தேடுகிறார்கள். தினமும் காலை 6 மணி விஸ்வரூப தரிசனத்திலிருந்து இரவு 9 வரை இந்த அரங்கனை கண்குளிர தரிசிக்கலாம். ஆனால் சில நேரங்களில் சில பூஜைகள் பக்தர்கள் இல்லாமல் நடைபெறுகிறது. கார்த்திகை மாதத்தில் வருகிற கைசிக ஏகாதசி ஒரு விசேஷமான திருவிழா. அதாவது வளர்பிறை காலத்தில் வரக்கூடியது இந்த ஏகாதசி. இரவில் நம்பெருமாளுக்கு 365 போர்வைகளை ஒன்றன் மீது ஒன்றாக போர்த்துவார்களாம். நமக்கெல்லாம் ஒரு போர்வை போர்த்தினாலே போதும். ஆனால் இந்த பெருமாளுக்கு 365 போர்வைகளை போற்றுவார்களாம். என்ன காரணம் தெரியுமா? தினசரி பூஜையின் போது அணிவிக்கக்கூடிய வஸ்திரங்களில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அந்த குறைபாட்டிற்கு மன்னித்து அருளுமாறு 365 நாட்களுக்கும் 365 போர்வைகளை இந்த நம்பெருமாளுக்கு போர்த்துவார்களாம். இந்த வைபவம் கைசிக ஏகாதசி என்று விடிய விடிய ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும். திரளான பக்தர்கள் அன்றைய தினம் ஆலயத்தில் குவிந்து இந்த பெருமாளை வித்தியாசமான அலங்காரத்தில் கண்டு தரிசிப்பார்கள். ஒவ்வொருவர் வீட்டிலும் புனிதமான இடம் எது என்று கேட்டால் எல்லோரும் பூஜை அறையைத்தான் சொல்வார்கள். அந்த பூஜை அறையை அந்த அளவுக்கு ஒரு பொக்கிஷம் போல அந்த அறைக்குள் எவரும் நுழையாதவாறு பார்த்துக் கொள்வார்கள். அதுபோல ஒரு வீட்டிற்கு எப்படி பூஜை அறை முக்கியமோ ஒரு நகரத்திற்கு முக்கியம் ஆலயம். அந்த ஆலயத்திலே நடத்தப்படுகிற வழிபாடுகள் என்பவை சாதாரணப்பட்டவை அல்ல. அந்த வழிபாடுகளுக்கு எத்தனையோ ஆகமங்கள், எத்தனையோ சாஸ்திரங்கள், இவையெல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்லத்திலே நடக்கிற பூஜைக்கே நாம் பலவிதமான கட்டுப்பாடுகளை மேற்கொள்கிற போது ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் என்றால் எத்தனை கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த கட்டுப்பாடுகளை நாம் அனைவரும் கடைபிடித்து கடந்து சென்றால்தான் அந்த அரங்கனின் அருட்பார்வை நம்மீது விழும். இந்த ஆலயத்திற்குள் பக்தர்கள் நுழைந்ததும் அந்த அரங்கனை எந்த வேளையில் காண்போம் என்கிற ஒரு பரிதவிப்போடும் ஒரு பரபரப்போடும் நகர்ந்து செல்வார்கள். ஒரு முக்கியமான இடத்திற்கு நாம் சென்றால் என்ன காரணத்திற்காக நாம் வந்திருக்கிறோமோ அந்த காரியத்தை முதலில் நாம் பூர்த்தி செய்வோம். அதுபோல அரங்கனை தரிசிக்க வருகின்ற அன்பர்கள் அரங்கனை மனதுக்குள் நினைத்து ரங்கா ரங்கா என்று கோஷமிட்டபடி அந்த ரங்கனுக்கு முன்னால் நின்று தரிசிக்கின்ற அந்த தருணங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் மறக்க முடியாது. அரங்கனை தரிசியுங்கள், அவனருள் பெறுங்கள்.
காலங்களையும் கடந்து வரும் நமது கலாச்சாரம் சின்ன சிதைவும் இல்லாமல் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பொறுப்பு நமக்குத்தான் இருக்கிறது. வழிபாடுகளுக்குள் வழக்கம் இல்லாததை புகுத்தக்கூடாது. பக்திக்குள் பகட்டுத்தனத்தை நுழைக்கக்கூடாது. நம்மையும் தாண்டி நிற்கும் இறை சக்தியை நாடிச் செல்லுங்கள், நலம் பெறுங்கள். அதுவே நமக்கும் நல்லது, நானிலத்துக்கும் நல்லது.